யாருடைய துவா நேரடியாக அல்லாவிடம் போகும் தெரியுமா? சிலரின் துவா அல்லாவிடத்தில் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. அம்மா அப்பா தங்கள் பிள்ளைகளுக்காக இதயத்தின் ஆழத்திலிருந்து துவா செய்தால் அந்த துவா வானங்களைத் தாண்டி அல்லாவிடம் போய் சேரும். அதை அல்லாஹ் ஒருபோதும் மறுப்பதில்லை. பயணத்திலிருக்கும் ஒருவர் மனமுருகி துவா செய்தால் அந்த துவாவும் நேரடியாக அல்லாவிடம் போகும். அதுவும் ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. அநியாயம் செய்யப்பட்ட மதுலும் இதய வேதனையோடு துவா செய்தால் அவருக்கும் அல்லாவுக்கும் இடையில் ஒரு திரையும் இருக்காது. அந்த துவா ஒருபோதும் தடுக்கப்படுவதில்லை. இஃப்தார் நேரத்தில் நோன்பாளி துவா செய்தால் அந்த துவா கபூலியத்தின் வாசல் வரை நேரடியாக போய் நிற்கும். அதுவும் நிராகரிக்கப்படாது. நியாயம் செய்யும் இன்சாஃப் கொண்ட ஆட்சியாளர் துவா செய்தால் அல்லாஹ் அதை விரைவாக கபூல் செய்கிறான். ஏனெனில் அவனுடைய இதயம் அநியாயத்திலிருந்து தூரமாக இருக்கும். நல்லவர் சாலிஹான அடியார் துவா செய்தால் அல்லாஹ் அதை சீக்கிரம் ஏற்றுக்கொள்கிறான். ஏனெனில் அவருடைய இதயம் பாவத்திலிருந்து தூரமாகவும் நீயத்து தூய்மையாகவும் இருக்கும். மேலும் ஒரு முஸ்லிம் தன் சகோதரனுக்காக மறைவாக துவா செய்தால் அந்த துவா அல்லாவுக்கு மிக மிக பிடித்தமானது. அதனால் அந்த துவா விரைவாக கபூல் செய்யப்படுகிறது.
கடுகளவு பெருமை இருந்தாலும் அவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அருகில் இருந்த நபித்தோழர்கள் பயந்தவர்களாக கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதன் தன்னுடைய ஆடை அழகாக இருப்பது, தன்னுடைய காலடி அழகாக இருப்பது என்று நினைப்பது பெருமையா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கத்தில் எழுதப்பட வேண்டிய வார்த்தைகளை சொன்னார்கள். தோழர்களே, அது பெருமை அல்ல. ஒருவன் தன்னுடைய ஆடையை அலங்கரித்துக் கொள்வதோ, தன்னுடைய செருப்பை காலணிகள் அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அலங்கரித்துக் கொள்வதோ பெருமை அல்ல. ஏன்? இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் அழகானவன், அழகை அல்லாஹ் விரும்பக்கூடியவன். சுப்ஹானல்லாஹ். பெருமை என்பது சத்தியத்தை மறைப்பதும் மனிதர்களை தரக்குறைவாக பார்ப்பதும் தான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
யார் ஒருத்தர் மார்க்க கல்வியை, இல்மை தேடி ஒரு பாதையில் போகிறாரோ அவருடைய பாதையை சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையாக, இலகுவான பாதையாக அல்லாஹ் ஆக்கி விடுவான். அப்படி என்றால் இல்மை தேடக்கூடிய பாதை, கற்றுக்கொள்வது, தொடர்ச்சியாக தேடிக்கொண்டிருப்பது சொர்க்கம் போவது லேசாக ஆக்கக்கூடிய பாதை. ஒருத்தர் இல்மை கற்றுக்கொண்டா அமல் செய்தீங்கன்னா நாளைக்கு அல்லாஹ்வுடைய கேள்வி வருமே அப்படின்னு பயந்தார்னா, இதனால அவர் விலகி போனார்னா அவர் சொர்க்கம் போறது ரொம்ப கஷ்டம். உண்மையா இல்லை? இந்த ஹதீஸின்படி சொர்க்கம் போறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் நாளைக்கு அல்லாஹ்வுடைய கேள்வி கிட்ட பதில் சொல்ல முடியாதுங்கிறதுக்காக, அதான் அமல் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக இல்ம கற்றுக்கொள்வதை தடுத்துக் கொண்டார்னா, அப்படி அமல் செய்யாமல் அவர் வழிகடுவார் இல்லையா? அப்ப வழிகட்டுட்டார்னா நரகம் போறது ரொம்ப ஈஸி, சொர்க்கம் போறது ரொம்ப கஷ்டம், நரகம் போறது ரொம்ப ஈஸி.
ஆனால் தான் வழிகடக்கூடாதுங்கிறதுக்காக தொடர்ந்து இல்மை கற்றுக்கொள்வதும் அதை அமல் செய்வதுமே அவருடைய நோக்கமா இருந்ததுன்னா அவர் நரகம் போறது ரொம்ப கஷ்டம், சொர்க்கம் போறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அந்த பாதை அது தொலபுல் இல்ம், கல்வியை தேடும் பாதை அப்படின்னு இந்த ஹதீஸின் மூலமா தெரிந்து கொள்ளலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸாக சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெறுது. அப்ப இந்த ஆதாரங்களை எல்லாம் முன்வைத்து ஷேக் ஹஃபிதஹுல்லாஹ் குறிப்பிடுறாங்க, ஒருவர் இஸ்லாமிய கல்வியை தேடுவதைக் கொண்டு தன்னுடைய தரஜா அந்தஸ்து உயர வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நாட வேண்டும். ஆகவே இந்த சிறப்பு தனக்கு கிடைக்க வேண்டும் ஆசைப்படக்கூடியவர் ஒரு காலம் இல்மை தேடுவதை விட்டுவிடக்கூடாது. அமல் செய்யணுமே, நாளைக்கு அதற்கு கேள்வி இருக்கேங்கிறதுக்காக விட்டுவிடக்கூடாது என்று சொல்றாங்க.